ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம பலரையும் பாதிக்கிற ஒரு சுகாதார பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வயிற்றுப்புண். வயிற்றில் எரிச்சல், எப்போதும் எரியும் மாதிரி உணர்வு, உணவு சாப்பிட்டவுடன் வலி, சிலருக்கு உணவே செரிக்காமல் போவது போன்ற பிரச்சனைகள் இந்த புண்களால் வருது. மருத்துவ சிகிச்சை தரும், ஆனால் இயற்கை வழியில் சில மூலிகைகள் நமக்கு நிவாரணம் தரும். அது என்னென்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த வயிற்றுப்புண் அப்படின்னா என்ன? வயிற்று புண்கள் அப்படின்றது வயிற்று சுவரில் ஏற்படும் திறந்த புண்கள். உங்கள் வயிற்றில் உள்ள அமிலம் உங்கள் வயிற்று புறணியை சேதப்படுத்த தொடங்கும் போது இது உருவாகுது. வயிற்று சுவரில் ஏற்படும் சேதம் திறந்த புண்களை ஏற்படுத்துது. இது வலி மற்றும் இரத்தப்போக்கை ஏற்படுத்தக்கூடும். இந்த வயிற்று புண்கள் மக்களிடையே பொதுவானவை மற்றும் அவற்றை கட்டுப்படுத்த முடியும். இருந்தாலும் நீங்கள் வயிற்று புண்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ளணும். சரியான நேரத்தில் மருத்துவ உதவியை பெற வேண்டும். அது இரைப்பை புண்கள் என்று அழைக்கப்படுது. சிறுகுடலின் முதல் பகுதியான டியோடனம் சுவரை சுற்றியும் புண்கள் உருவாகலாம். இந்த புண்கள் டியோடனல் புண்கள் என்று அழைக்கப்படுது. வயிற்று புண்கள் அறிகுறிகளை ஏற்படுத்தாவிட்டாலும் மருத்துவ கவனிப்பு மற்றும் சிகிச்சை தேவை. சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்காவிட்டால் வயிற்று புண்கள் மோசமடையக்கூடும். இந்த வயிற்று புண்கள் எதனால் ஏற்படுது தெரியுமா? ஸ்டெராய்டல் அல்லது அழற்சி எதிர்ப்பு மருந்துகளை அதிகமாக பயன்படுத்துறதால. அடுத்தது ஹெலிகோபாக்டர் பைலோரி பாக்டீரியாவால் பாதிக்கப்படுறது வயிற்று புண்களை ஏற்படுத்தும். இந்த பாக்டீரியா வயிற்றில் வாழ்கிறது மற்றும் பெரும்பாலான மக்களுக்கு அறிகுறிகளை ஏற்படுத்தாது. இருந்தாலும் பாக்டீரியா அதிகமாக வளர்ந்தவர்களுக்கு இதனால் தொடர்ந்து வயிற்று புண்கள் உருவாகலாம். இந்த வயிற்று புண்ணை குணப்படுத்த வீட்டு வைத்தியங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சள். மஞ்சள் ஒரு சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற மருந்தாகும். இது ஒரு மருத்துவ மூலிகையாக பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது இந்தியா முழுவதும் காணப்படுது. அதன் ஆக்சிஜனேற்ற செயல்பாட்டின் காரணமாக இது புண்களை குறைக்க உதவும். இது வயிற்று புறணியில் வீக்கம் மற்றும் வீக்கத்தையும் குறைக்கும். உங்கள் உணவு மற்றும் பாத்திரங்களில் மஞ்சளை சேர்க்கலாம். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் தூளையும் சேர்க்கலாம். இந்த தண்ணீரை குடிப்பது வயிற்று புண்களை நிர்வகிக்க உதவுது. அடுத்தது தேநீர். தேநீர் அல்லது கேமல்யா சினெசிஸ் உலகளவில் மிகவும் பிரபலமான மது அல்லாத பானங்களில் ஒன்றாகும். அதன் வளமான ஆக்சிஜனேற்ற நன்மைகள் காரணமாக இது வயிற்று புண்களுக்கு உதவியாக இருக்கும். தேநீரின் ஆக்சிஜனேற்ற செயல்பாடுகள் புண்களை நிர்வகிக்க நல்லது. இது வயிற்றில் வீக்கத்தை குறைச்சி மியூசின் உற்பத்தியை அதிகரிக்கும். வயிற்று சுவரின் பாதுகாப்பு தடையை உருவாக்குவதற்கு மியூசின் பொறுப்பு. நீங்கள் வீட்டிலேயே கருப்பு தேநீர் தயாரித்து அதன் அனைத்து ஆக்சிஜனேற்ற நன்மைகளையும் பெறலாம். அடுத்தது இஞ்சி. உலகில் பல பகுதிகளில் இஞ்சி ஒரு சிகிச்சை மூலிகையாக பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. அஜீரணம் மற்றும் வாயு போன்ற பல இரைப்பை நோய்களுக்கு இஞ்சி ஒரு சிறந்த மருந்தாக இருக்கலாம். வயிற்று வலியை குறைக்க இது ரொம்பவே நல்லது. இதன் ஆக்சிஜனேற்ற செயல்பாட்டின் காரணமாக வயிற்று புண்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. உணவு மற்றும் உணவுகளின் இஞ்சியை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தலாம்.
உங்கள் சூப்கள், சாலட்கள் மற்றும் பிற துணை உணவுகளில் இஞ்சியை சேர்க்கலாம். அதிமதுரம் கிளைசிரைசா கிளைபாரா அப்படின்னு அறிவியல் பூர்வமாக அழைக்கப்படுது. இது தாவரத்தின் வேர் அதிமதுரமாகும். இது ஐரோப்பாவில் இரைப்பை புண்களை நிர்வகிக்க பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வருது. வயிற்றில் மியூசின் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமும் வயிற்றில் உட்புற செல்களின் உயிர் சக்தியை அதிகரிப்பதன் மூலமும் புண்களை குணப்படுத்துறதை இது ஊக்குவிக்குது. அதிமதுரம் ரொம்பவே உதவியாக இருக்குது. தேநீர் தயாரிக்க அதிமதுர வேரை பயன்படுத்தலாம். ஒரு பாத்திரத்தில் அல்லது கெட்டியில் சிறிது தண்ணீர் கொதிக்கும் வரை சூடாக்குவோம். சுவைக்காக கொதிக்கும் நீரில் சிறிது அதிமதுர வேர்த்தூள் மற்றும் சிறிது தேனை சேர்க்கலாம். இந்த தேநீரை குறைந்த தீயில கொதிக்க விடவும். கோப்பையில் வடிகட்டி குடிச்சு மகிழலாம். அடுத்தது நெல்லிக்காய். இந்த இந்திய நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காயில் ஒரு பழமையான உணவுப் பொருளாக பரவலாக உட்கொள்ளப்பட்டு வருது. இந்த பழம் பெரும்பாலும் ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவ முறைகளில் ஒரு மருத்துவ மூலப்பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருது. இது ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது புண்களை நிர்வகிக்க உதவும். பழம் அல்லது சாறு வடிவில் நெல்லிக்காயை உட்கொள்வது இரைப்பை புண்களை நிர்வகிக்க உதவுது. குட்கி அல்லது பிக்ரோசேரியா குரோய்வா என்பது நாட்டின் வெப்பமண்டல பகுதிகளில் வளர்க்கப்படுற ஒரு மருத்துவ மூலிகையாகும். இந்த மூலிகை அதன் ஆக்சிஜனேற்ற நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. இதன் காரணமாக இது ஒரு பயனுள்ள வயிற்று பாதுகாப்பு முகவராக செயல்படக்கூடும். நீங்கள் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் இந்த குட்கி பொடியை எடுத்துக்கொள்ளலாம். சுவைக்காக சிறிது தேனையும் சேர்க்கலாம். மைரோபாலன் ஹராத் என்பது ஆங்கிலத்தில் மைரோபாரன் என்று அழைக்கப்படுது. ஒரு மருத்துவ மூலிகையாகும். இது பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. இரைப்பை அழற்சி, வயிற்றின் வீக்கம் மற்றும் வீக்கம், வயிற்று புண்கள் போன்ற பல வயிற்று நோய்களுக்கு இது உதவியாக இருக்குது. இது வயிற்று புறணிக்கு ஒரு பாதுகாப்பு தடையை உருவாக்கி புண் உருவாவதை தடுக்க உதவும். நீங்கள் வெதுவெதுப்பான நீரில் சிறிது ஹராத் பொடியை கலக்கலாம். இந்த கலவையை உட்கொள்வது வயிற்று புண்களை போக்க உதவியாக இருக்கும். அடுத்தது கற்றாழை. கற்றாழை பல உடல்நல பிரச்சனைகளுக்கு மூலிகை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. உதாரணமாக கற்றாழையில் காயம் குணப்படுத்தும் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இதன் காரணமாக இது வயிற்று புண்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கலாம். சுத்தமான கற்றாழை ஜெல்லை தொடர்ந்து உட்கொள்வது வயிற்று புறணியில் உள்ள வீக்கத்தை குறைச்சி புண்கள் குணமடைவதை இது ஊக்குவிக்க உதவுது. இந்த நன்மைகளை பெற நீங்கள் கற்றாழை சாற்ற முயற்சி செய்யலாம். அடுத்தது தேன். ஆயுர்வேத மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படும் மிகவும் பிரபலமான மருத்துவ பொருட்களில் தேனும் ஒன்றாகும். இரைப்பை அழற்சி மற்றும் வயிற்று புண்கள் போன்ற பல வயிற்று நிலைகளுக்கு இது நல்லது. வயிற்று புண்களை நிர்வகிக்க இது முக்கியமாக பரிந்துரைக்கப்படுது. வயிற்று புண்களை கையாள்வதில் தேனுக்கு நன்மை பயக்கும் குணப்படுத்தும் சக்திகள் நிறையவே இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்பூன் தேனை நேரடியாக சாப்பிடலாம். வயிற்று புண்களை போக்க ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீருடன் தேனை கலந்து குடிக்கலாம். வயிற்று புண்களை நிர்வகிப்பதில் கொடுக்கப்பட்ட மூலிகைகள் மற்றும் வீட்டு வைத்தியங்களில் நன்மைகளை காட்டும் ஆய்வுகள் நிறையவே இருக்குது.
ஆலோவேரா வயிற்றின் எரிச்சலை குறைக்குது, புண்களை ஆற்றும் திறன் உள்ளது. இதை எப்படி பயன்படுத்தலாம்? புதிய ஆலோவேரா ஜெல்லை வெறும் வயிற்றுல கொஞ்சமாக சாப்பிடலாம். எச்சரிக்கை, அதிகமாக குடிக்கக்கூடாது, பக்க விளைவுகள் ஏற்படலாம். அடுத்தது வெந்தயம். வெந்தய விதைகள் வயிற்று சுவரை பாதுகாக்கும், எரிச்சலை குறைக்கும். இரவில் ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம் அல்லது வெந்தய கஞ்சி வச்சு குடிக்கலாம். வாழைப்பழம் இயற்கையாக அமிலத்தை சமநிலைப்படுத்தும், சாப்பிட எளிதானது, புண்களை வேகமாக ஆற்றும். குறிப்பாக எலுமிச்சை, சிட்ரஸ் பழங்கள் தவிர்த்து வாழைப்பழங்களை உபயோகிக்கலாம். அதிமதுரம் புண்களை ஆற்றுவதற்கான முக்கிய மூலிகை, வயிற்று சுவரை பாதுகாக்கும், செரிமானத்திற்கு நல்லது. பொடி செஞ்சு நேரில் கலந்து குடிக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம். கற்றாழை ப்ளஸ் தேன். கற்றாழை எரிச்சலை குறைக்கும், தேன் புண் மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும். இது இரண்டையும் சேர்த்து குடித்தா பலன் ரெட்டிப்பு. இஞ்சி செரிமானத்தை மேம்படுத்தும், ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. புதினா குளிர்ச்சி தரும். நெல்லி விட்டமின் சி அதிகம், ஸோ புண்ணை ஆற்றும். கொத்தமல்லி தண்ணீர் எரிச்சலை குறைக்குது. நம்ம சாப்பிட்ற உணவில் மட்டும் மாற்றத்தை கொண்டு வராமல் நம்ம வாழ்க்கை முறையிலையும் சில மாற்றங்கள் கொண்டு வர்றதால வயிற்று புண்ணை நம்மளால் ஆற்ற முடியும். காரம், புளிப்பு அதிகமாக எண்ணெய் சேர்த்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். தினமும் நேரம் தவறாமல் உணவு சாப்பிடணும். அதிக காஃபி, டீ குடிக்கிறத தவிர்க்கணும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் செய்யலாம். புகை மற்றும் மது குடித்தலை முற்றிலுமாக தவிர்க்கணும். இந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் கொண்டு வரதால நம்மளால் வயிற்று புண்ணை தவிர்க்க முடியும். வயிற்றுப்புண் ஒரு சாதாரண பிரச்சனையாக தான் தோன்றினாலும் சரியாக கவனிக்காவிட்டால் ஆபத்தானது. மருந்துகளுடன் சேர்த்து இயற்கை மூலிகைகளும் நமக்கு துணை புரியும். ஆலுவேரா, வெந்தயம், அதிமதுரம், வாழைப்பழம், நெல்லி போன்றவை மிகவும் பயனுள்ளது. இயற்கையை நம்பி வாழ்ந்தால் நம்ம ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். உங்களுக்கு வயிற்றுப்புண் இருந்துச்சுன்னா இது வரைக்கும் இந்த வயிற்றுப்புண்ணை சமாளிக்க என்னெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க? உங்களுக்கு இயற்கை மூலிகை சிகிச்சையில் எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.